தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நேரம் இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா கார்த்திகா அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா அக்கா?
நல்லா நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க்கா.
மகிழ்ச்சி.
sp வருண்குமார் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம், அதை கண்காணிக்க வேண்டியிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம்.
முதல் அந்த வீடியோ வந்து வெளியிட்டதே தப்புன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதையும் மீறி வீடியோ வெளியாயிருக்கு, செய்திகள்லையும் வந்திருக்கு. அண்ணன் சீமான் அவர்களும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்.
நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுல என்ன அப்படின்னா, அது வந்து சைபர் கிரைம் சம்பந்தமான ஒரு காவல்துறை அதிகாரிகளுடைய மாநாடு தானே கேள்விப்படுறோம். அதுல லீக்கேஜ் இருக்கே, அதுல பல்வேறு தலைவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க, அமித்ஷா வந்து பேசியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவர் துவக்கி வைத்த காணொலி கூட எங்கேயும் வெளியே வரல.
ம்
இவர் வருண்குமார் ips பேசுனது மட்டும் வெளியே வருது அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகத்துக்கு. இவர் வந்து நான் யூபிஎஸ்சி மேல எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மேல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி தான் வருண்குமார் ips இந்த பதவிக்கு வந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா அவருக்கு வந்து கோட் ஆஃப் கண்டக்டே தெரியல.
ம்
ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி ஒரு அரசியல் கட்சியை அணுகணும், எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது தெரியல.
ம்
நீங்க வந்து மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்துல வாங்கக்கூடிய ஒரு வேலைக்காரர், அதை நீங்க ஒரு பணியாள், நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து சினிமா பட இந்த மூன்று முகம் ரஜினி மாதிரி, தங்கப்பதக்கம் சிவாஜி மாதிரி, நம்ம சாமி படத்துல வர்ற விக்ரம் மாதிரி இந்த மாதிரி வேலைகளை செய்யறதுக்கு உங்களுக்கு காக்கி உடுப்பு கொடுக்கல. நீங்க போடுற காக்கி உடுப்பு முதற்கொண்டு மக்கள் கிட்டுகின்ற வரி பணத்துல தான் வரும். அதை தெரிந்து கொண்டு மக்களுக்காக வேலை செய்யணும், மக்களுக்காக வேலை செய்யணும்.
ம்
அதை விட்டுட்டு வந்து நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போடுறது, எங்கள் தம்பிமார்கள் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி வச்சாங்க அப்படின்னா அதை போய் பார்க்குறது, இவன் என்ன பண்ணியிருக்கிறான் ஏது பண்ணிருக்கான்னு சொல்லி பார்க்குறது, இது உங்கள் வேலை இல்லை.
ம்
நீங்கள் மக்கள் கிட்ட இருந்து வருமானம் வாங்குறீங்க, வருவாய் வாங்குறீங்க, அந்த வருவாய்க்கு வேலை செய்யுங்க, திமுகவுக்கு வேலை செய்யக்கூடாது. அப்படி வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
ம்
திமுகவுக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சி எதிர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அண்ணாமலை வந்திருக்கிறார்ல, தன்னுடைய காக்கி சட்டையை கழட்டி வச்சுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு, அந்த மாதிரி வாங்க, உங்களை யாரும் வேண்டாம்னா.
ம்
அதை விட இப்ப திருச்சியில வந்து கொலை சம்பவமே நடக்கலையா? உங்களுக்கே தெரியும், KN நேருவுக்கும் திருச்சி சிவாவுக்கும் நடந்த மோதல் வந்து சென்ற ஆண்டு பார்த்தோம்.
தெரியும்.
ரெண்டு பேரும் வெளிப்படையா அப்பட்டமா மோதிக்கிறாங்க. ஒரு காவல் நிலையத்தை வந்து சூறையாடி இருக்கிறாங்க. ஒரு பெண் காவலர் வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி அவருக்கு வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போய் அவருக்கு சிகிச்சையெல்லாம் அளிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு திருச்சி வந்து பீஸ்ஃபுல் சிட்டியா இருக்கா? எந்த விதமான கஞ்சா புழக்கமே இல்லையா? அதுல போதைப் பொருட்கள் புழக்கமே இல்லையா? திருட்டு, கொலை, கொள்ளை இந்த எந்த சம்பவமே நடக்கலையா? ஒரு உத்தம நகரமாக திருச்சி மாறிடுச்சா? உங்களுக்கு கொடுத்த சம்பளத்துக்கு வேலை செய்யணும். அப்படி திமுக தான் நீங்க வேலை செய்யணும் அப்படின்னா நீங்க திமுகவோட திருச்சி மாவட்ட செயலாளராக வந்துருங்க.
ம்
KN ரெட்டியை அண்ணன் KN ரெட்டியை கூட வந்து வேற பக்கம் மாத்தி விட்டுருவோம், வேற பக்கம் மாத்தி விட்டுருவோம், நீங்க வாங்க.
ம்
நீங்க அதை விட்டுட்டு வந்து தேவையில்லாத வேலைகளில் போய் சிக்கக்கூடாது. எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றது மாதிரிதான், என்ன இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு இருப்பீங்களா காக்கி சட்டையிலே? அதுக்கப்புறம் தம்பி நான் சொல்றேனே, ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில முத்துக்கருப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் வந்து கருணாநிதியை வந்து நள்ளிரவுல கைது பண்ணார்.
அதுக்கப்புறம்
அந்த கைது பண்ணும்போது வந்து கருணாநிதி வந்து ஐயோ அம்மா என்னை கொல்றாங்களே அப்படின்லாம் வந்து பேசினாப்புல.
ம். அம்மா காய்ச்சல்
அவரை வந்து அவருடைய வயதையும் பார்க்காம அவரை வந்து கடுமையான முறையில் வந்து அவரை உடல் அளவு வந்து ரொம்ப கேவலமான முறையில் வந்து நடத்தினாப்புல. அதுக்கப்புறம் 2006 வந்து திரும்ப திமுகவினுடைய ஆட்சி வருது.
திமுக ஆட்சி வருது.
திமுகவின் ஆட்சி வரும்போது முத்துக்கருப்பன் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் செஞ்சது சரிதான், அவருடைய காக்கி சட்டைக்கு அவர் வகித்திருந்த பொறுப்புக்கு அவர் செஞ்சது சரி அப்படின்னா அவர் வந்து அப்பயும் அமைதியா இருந்திருக்கணும். அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அமைதியா இருந்திருக்கணும். ஆனா அதுக்கப்புறம் கருணாநிதியினுடைய ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திரும்ப வந்து கோபாலபுரத்துல வந்து கருணாநிதி அவர்களை சந்திச்சுட்டு போறாப்புல.
ம்.
ஏன்னா நான் வந்து தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிற விஷயம்.
ம்.
இப்படி எத்தனை காவல்துறை அதிகாரிகள் இந்த தமிழ்நாடு பார்த்திருக்கு, அதையெல்லாம் மீறி வளர்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களையும் இந்த தமிழ்நாடு பார்த்திருக்கு.
ம்.
அதனால வருண்குமார் ips அவர்களை எங்களை எதிர்க்கு இப்ப நம்ம பாக்குறோம்ல, வருண்குமார் ips அவர்கள் பிரிவினைவாதம்னு சொல்றாரு. இப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து உஷாராணின்னு சொல்லி ஒரு அம்மையார் வந்து தமிழ் தீவிரவாதிகள்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு புரட்சி புயல் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க தேசியம் பேசிட்டு தமிழ் தேசியம் பேசிட்டு ஒருத்தவங்க வர்றாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு எதிராக வந்து நம்ம வந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எங்களை வந்து என்ன சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது, வெறும் 8 விழுக்காடு தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெறும் 8 விழுக்காடா இல்ல தமிழ்நாட்டை வெல்ல போதும் 8 விழுக்காடான்றது 2026 தேர்தல் வந்து சொல்லும்.
விஜய் வந்து எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. முதல்ல வந்து விஜய் வந்து திருமாவளவன் அவர்கள்ட்ட கொடுத்து பெற்றுக்கொள்ளதா இருந்துச்சு. ஆனால் விஜய் பங்கேற்கிறங்கிறதுக்காகவே திருமாவளவன் இந்த நிகழ்வை வந்து போகாமல் இருந்துட்டாருங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அண்ணன் திருமா அவர்கள்கிட்ட வந்து நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, கூட்டணி கட்சிகள்லாம் இல்லாம வெறும் திமுக மட்டும் போய் குடியரசு தின தேநீர் விருதுல போய் கலந்துக்கிட்டாங்க. ஆளுநரோடு ஸ்டாலின் தேநீர் விருந்துல பங்கேற்றாலும் ஸ்டாலின் தன்னுடைய கொள்கை நிலைப்பாடுகள்ல இருந்து வெளியேற மாட்டார் அப்படின்னு வந்து இந்த உலகம் நம்புது. ஆனா நடிகர் விஜய் வந்து இன்னும் அரை விழுக்காடு ஓட்டு கூட வாங்கல.
ம்.
அவர் கூட திருமா அவர்கள் மேடை ஏறினா அண்ணன் திருமா அவர்கள் கொள்கையிலிருந்து விலகி விடுவார்கள், நழுவி விடுவார்கள் என்று சொல்லி திமுக வந்து கட்டமைக்குதா?
ம்.
இது எப்படி பாக்குறது? திருமா அவர்கள் போகலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்களே திருமா அவர்களே நீங்க போங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்கான நம்பிக்கையை கொடுத்திருக்க வேண்டியது ஸ்டாலின் தான்.
ம்.
ஆனா ஸ்டாலினுக்கு அந்த நம்பிக்கை திருமா அவர்கள் மேல இல்லை. இதுல நாம குற்றம் சொல்ல வேண்டியது ஸ்டாலினை தான். இது வந்து கூட்டணி தர்மம் அப்படிங்கிறதுக்காக வந்து அண்ணன் திருமா அவர்களை மீண்டும் ஒரு ஒடுக்குமுறைக்குள்ள கொண்டு போறதுதான். இதுதான் சனாதனம். ஸ்டாலினுக்கு ஒரு நீதி, அண்ணன் திருமா அவர்களுக்கு ஒரு நீதி அப்படிங்கிறது தான் சனாதனம் நம்ம சொல்றோம். இதுல நான் இன்னொரு விஷயம் என்ன பாக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் குமுதம் பத்திரிகை விஜய் அவர்களை வந்து எவ்வளவு தூரம் ப்ரொமோட் பண்ணுது, விகடன் வந்து எவ்வளவு தூரம் ப்ரொமோட் பண்ணுது அப்படின்னு சொல்லி தெரியும். இப்ப விகடன்ல இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு வந்து தெரியாதா?
ம்.
எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கின்ற புத்தகத்தை வெளியிடுவதற்கான அத்தனை தகுதியும் உடைய ஒரே நபர் தமிழ்நாட்டில் அண்ணன் திருமா அவர்கள் மட்டும்தான். 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு உரிமை குரலாக ஒலித்துக் கொண்டிருப்பவர் அண்ணன் திருமா அவர்கள். அதுல எந்த யாருக்கும் ஒரு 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 மாற்று கருத்தே இருக்க முடியாது. அவர் நிறைய அவர் தேவைப்படும் அளவுக்கு செய்யறாரா அப்படிங்கிறதுல கூட சில சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனா அவர் செய்யறாரு, அதை யாருமே மறுக்க முடியாது.
ம்.
இந்த பார்ப்பனர்கள் திருமாவை தவிர்த்து விட்டு விஜயை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான தேவை இங்கிருந்து வருகிறது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இவங்க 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 பாக்குறபடி ஸ்டாலினுக்கு எதிராக இன்னைக்கு பேசுவதற்கு ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைமை இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்கள் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் சீமான் அவர்கள் கார்பரேட்டுகளுக்கு எதிரான, மக்களை கொள்ளையடிப்பதற்கான அந்த இயக்கங்களுக்கு எதிராக, அந்த அமைப்புகளுக்கு எதிராக கட்சி நடத்திட்டு வர்றதுனால அவரை வந்து வேணும்னே வந்து கிண்டல் செய்யறது, கேலி செய்யறது. இந்த ஜூனியர் விகடெல்லாம் எப்படி அண்ணனை போட்டாங்க, காவி வர்ணம் அடிச்சு போட்டாங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம். காவியை வச்சு போட்டுருந்தாங்க.
ஆனா அவர் குமுதமும் சரி விகடனும் சரி விஜயை முன்னிறுத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு பார்ப்பனர்களுக்கான ஒரு கைப்பாவை வந்து தேவை அப்படின்னு சொல்லி தான் வர்றாங்க.
ம்.
ஏன்னா அண்ணன் திருமா அவர்களை பத்தி நான் வந்து ரொம்ப பெருமை கொள்ற விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் கட்சி நடத்திட்டு வராரு. எங்கள் ஐயா ராமதாஸ் ஐயாவுக்கு நடந்தது போல நடக்கல அவருக்கு. ஐயா வெள்ளையன் ஐயா அவர்கள் நடத்திய வணிகர் பேரவையில் 2 பிளவு ஏற்பட்டது. அந்த நிலைமை வந்து அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் திருமா அவர்களுக்கு இது வரைக்கும் நடக்கல. அந்த வகையில நான் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஆனால் தற்போது aadhav arjuna பேசுகின்ற விஷயங்கள் மூலமாக நாம வந்து எங்கள் அண்ணன் திருமா அவர்களுக்கு சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா இது விகடன் அவர்களே வந்து அண்ணன் திருமா அவர்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சாலும் திருமா அவர்கள் தான் இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு அனைத்து தகுதிகளையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரே நபர் அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிட்டு வந்திருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு இருக்கா இல்லையா?
ம். ம். இருக்குது.
ஏன்னா அந்த புத்தகத்துல வந்து திருமா அண்ணன் அவர்களும் கட்டுரை எழுதியிருக்கிறாங்க, ப ரஞ்சித் அவர்களும் கட்டுரை எழுதியிருக்கிறாங்க, மாரி செல்வராஜ் அவர்களும் கட்டுரை. ஏன் அவங்களாம் இல்ல?
ம்.
விஜய்க்கு என்ன தெரியும்? விஜய்க்கு என்ன தெரியும்? விஜய் 50 ஆண்டுகளா இருக்கிறாப்ல.
நடித்திரு.
50 ஆண்டுகளா வந்து இது வரைக்கும் வந்து என்ன நான் என்ன செஞ்சிருக்கிறேன்னு கூட கேட்கல. அவருக்கு என்ன தெரியும்? இப்போ ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகள் என்ன தெரியுமா? ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை குரல்கள் என்னவாக இருக்குங்கிறது தெரியுமா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் என்னவாக இருக்குங்கிறது தெரியுமா? இன்னைக்கு வந்து இப்போ பல்வேறு அரசு கல்லூரிகள்ல, தனியார் கல்லூரிகளில் பயிலக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உதவி, அரசின் உதவித்தொகை கூட வரல. இன்னும் பல கல்லூரி மாணவர்கள் இன்னும் வந்து கட்டணமே செலுத்தல, கல்லூரி கட்டணமே செலுத்தல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. அரசாங்க உதவியே வரல.
ம்.
எந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தங்கும் விடுதிகளுக்கு போய் பார்த்துருக்காரு? அந்த கொடுமைகள்லாம் என்னைக்கு பேசியிருக்கிறாரு?
ம்.
குறிஞ்சாங்குளத்தை பத்தி பேசுவாரா நடிகர் விஜய்? பேசுவாரா? வெக்கமே இல்லாம aadhav arjuna வந்து இன்னைக்கு சொல்றாப்புல வந்து மேலவளவு முருகேசன் அவருடைய கிராமத்துக்கு வந்து நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
விஜய் வருவாரா? மக்கள் அவருடைய வி சாலைன்னு சொன்னாங்க. விழுப்புரம் அந்த விக்கிரவாண்டி இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து அவர் வந்து மிகப்பெரிய முதல் கட்சியினுடைய முதல் மாநாட்டை போட்டிருக்கிறாரு. கொஞ்ச நாட்கள் வந்து அந்த மக்கள் இயற்கை சீற்றத்தினால அழியிறாங்க. நேர்ல வந்து பாக்குறதுக்கு மனசு இல்லை. அந்த கட்சி உறுப்பினர் வந்து போடுறான், நிலம் பிஞ்சு கிடக்குது.
ம்.
அவனுக்கு வந்து அவன் கொடி பெரிய கொடிக்கம்பம் போட்டிருந்தாங்களா, அந்த கொடிக்கம்பத்துல கொடி கிழிஞ்சு கிடக்கான்.
ஆமா.
அந்த கிழிஞ்சு கிடந்த கொடியை வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லி வந்து பதிவு போடுறான்ப்பா.
ம்.
மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, சாலை இல்லாம சாலை மறியல் பண்றாங்க, எங்களுக்கு அரிசி இல்லை, ஒண்ணுமே இல்லை. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பொன்முடி மேல சேத்த வாரி அடிக்கிறாங்க.
அடிக்கிறாங்க.
அவ்வளோ பிரச்சனை நடக்குது. குடிநீர் இல்லை, உணவு இல்லை, படுக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல உறைவிடம் இல்லை, எதுவுமே இல்லை, சர்டிபிகேட்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க எதுவும் பார்க்க மாட்டீங்க, நேரா வந்து அம்பேத்கர் புத்தகத்தை தான் உட்காருவீங்க அப்படின்னா வந்து இது எப்படி பாக்குறது?
ம்.
இது என்ன ஒரு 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 கேவலமான ஒரு அரசியல் பாருங்களேன். aadhav arjuna வந்து சொல்றாரு, தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவராக இருந்து தேசிய தலைவராக, தமிழ் தேசியத்திற்கான ஒரே தலைவராக இருக்கக்கூடிய மேதகு பிரபாகரன் அவர்கள் ஜாதி பார்க்கல, மதம் பார்க்கல, மொழியையும் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரு நீங்க aadhav arjuna அவர்களுக்கு நாங்க கேட்கறது வந்து ஒன்னே ஒண்ணுதான். ஒருவேளை தனித்தமிழில சோசியலிச குடியரசு அமைந்திருந்தால் அதுல சிங்களவர்கள், சிங்களத்தை தாய்மொழியாக கொண்டவர்களும் அங்கே குடியுரிமை பெற்று வாழணும், மக்களாக வாழணும் அப்படின்னு சொல்லி நினைச்சா, குடிமக்களாக வாழணும் அப்படின்னு நினைச்சா அதற்கு இடம் அளித்ததுதான் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பெருந்தன்மை அதுதான்.
தமிழ். ம்.
அதுக்காக வந்து அவர் மொழியவே பார்க்கல அப்படின்னா வந்து அந்த சிங்கள மொழி தானே வந்து இவங்களை அடிக்கிறாங்க.
ம்.
சிங்களம் படித்தா தான் வந்து உயர்கல்வி படிக்க முடியும், வேலை வாய்ப்புகள் படிக்க முடியும். அதனால வந்து அங்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு ஒரு உரிய வாய்ப்பு கிடைக்கல. அதுக்காக தான் இந்த போராட்டமே.
ம்.
அப்ப நீங்க தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு என்று அந்த அமைப்பு ஏன் வந்து புரட்சிகர அமைப்பு ஏன் தோன்றியது என்பதற்கான ஒரு ஒரு பின்னணி விவரம் தெரியல, அது எதற்காக போராடியது என்று தெரியல. தமிழன் நான் தாய்மொழியை தமிழாக கொண்டிருக்கிறேன் என்ற ஒரே காரணத்திற்காக வந்து எங்களை அடிக்கிறாங்க. எங்களுடைய பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை காட்டுப்படுத்துறாங்க. பச்சை குழந்தைய வந்து ரோட்ல போட்டு அடிச்சாங்க, சுட்டாங்க.
ம்.
எங்களுடைய தம்பி பாலச்சந்திரனை வந்து நெஞ்சில சுட்டு கொன்றீர்கள், தமிழன் என்று பிறந்திருக்கு. அப்புறம் மொழியை பார்க்கலன்னா என்ன அர்த்தம்? மொழியை பார்க்கல. சிங்களவர்களுக்கு கருணை காட்டினார். ஏன்? சிங்கள இராணுவம் தான் தமிழீழ மக்களுக்கு எதிராக இருக்கிறதே தவிர, நாம சிங்கள இராணுவத்தினரோட தான் சண்டை போடணுமே தவிர சிங்கள மக்களோடு இல்லை என்கின்ற அறத்தோடு செயல்பட்ட ஒரே மனிதர், ஒரே புரட்சிகர தலைவர்.
ம்.
நீங்க அதை வந்து உங்களுக்கு ஏத்த மாதிரி வந்து திருகி இது பண்ணி பண்றது வந்து ரொம்ப தவறு.
பேசுறது.
முதல்ல அரசியல் தெளிவு பெற்றுருவாங்க, அரசியல் தெளிவு பெற்றுருவாங்க.
ம்.
இதுல வந்து நாம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து ஊழலை ஒழிக்கணும், இது இது நல்ல கோட்பாடா இருக்கு. மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாப்புல. ஸ்டாலின் அவர்கள மன்னராட்சின்னு சொல்றாப்புல. அந்த மன்னராட்சிக்கு வந்து பல்லாக்கு தூக்கியதே உங்க மாமனார் லாட்ரி மார்டின் தான்.
ம்.
லாட்ரி மார்டினுக்கும் ஐயா கருணாநிதிக்கும் பொன்னார் சங்கர் திரைப்படத்திற்கும் கட்சியினுடைய திமுகவினுடைய தேர்தல் நிதிக்கும் எவ்வளவு தூரம் வந்து லிங்க் இருந்தது, எவ்வளவு தூரம் வந்து தொடர்பு இருந்தது எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து கருணாநிதி போனதுக்கு அப்புறமா லாட்ரி மார்டினுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். உங்க மேலேயே இடி ரைடு வந்திருக்கு.
தேர்தல் பத்திரம் மூலமாகவும் நிறைய ஃபண்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, பல பல கோடிகள், பல நூறு கோடிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஊழலை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தகுதி வேணாமா இது சொல்றதுக்கு? அதுல aadhav arjuna சொல்லலாமா? லாட்ரி மார்டினுடைய மருமகன் சொல்லலாமா?
ம்.
நீங்க உங்க மேல இருக்கக்கூடிய கரைகளை முதல்ல தொடச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்க வெளியே வாங்க.
ம்.
இதை நான் ஒட்டு மொத்தமா என்னவாக நான் பார்க்கிறேன் அப்படின்னா வந்து எல்லாருக்குமான ஒரு இந்திய அரசமைப்பு சட்டத்தை இயற்றியவர் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான ஒரு தலைவராக சுருக்கப்பட்டு விட்டார். அந்த இடத்துல இருந்து அவரை வந்து மீட்டு எல்லாருக்குமான ஒரு தலைவராக நிறுவ வேண்டிய தேவை அவசியம் இருக்கிறது.
ம்.
ஆம், இருக்கிறது. இதை யார் செய்ய முடியும், அதற்கான தகுதி யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் உறுதியாக சொல்வேன் திருமா அவர்களுக்கு இருக்கிறது.
ம்.
அந்த புத்தகத்தை அவர் வெளியிட்டு நடிகர் விஜய் கூட பெற்றுக்கொள்ளட்டுமே, இதுல என்ன இருக்கு?
ம்.
நடிகர் விஜய்க்கு தகுதி இல்லை அப்படின்னு அதை நான் நிர்ணயம் பண்றதுக்கு வரல. ஆனா இதற்கான உரிமை, இதற்கான தகுதி வந்து அண்ணன் திருமா அவர்களுக்கு இருக்கிறது. அதை அவரை சேர்த்து கொண்டு aadhav arjuna அவர்கள் செயல்பட்டிருக்கணுமே தவிர திருமா அவர்களுக்கு எதிராக வந்து அவருடைய கட்சிக்குள்ளே இருந்து செயல்படுவது என்பது அண்ணன் திருமா அவர்களுக்கு நாங்கள் சொல்வது ஒன்னே ஒண்ணுதான். ஒரு தங்கையாக ஒரு அன்பு வேண்டுகோள், கவனமாக இருக்கு, மிக மிக கவனமாக இருக்கு.
ம். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிக்கா.
நன்றி, நன்றி மாமாஜி.